கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ரோமர் ஐந்து பனிரெண்டு. இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போல. பாவம் யார் மூலமா இந்த உலகத்துக்குள்ள வந்துதான்? ஒரே மனுஷனால. யார் அந்த ஒரே மனுஷன்? ஆதாம். ஆதாம படைக்கும் போது தேவன் அவருடைய சாயல்ல தான் படைக்கிறார். ஆவியில ஆதாம் தேவனுடைய சாயலை பெற்றிருக்கிறார். இந்த ஒரே மனுஷன் மூலமா பாவம், அந்த பாவத்தின் மூலமா மரணம் இந்த உலகத்துக்குள்ள என்ன செஞ்சுதான் வந்துதான். எதனால அந்த பாவம் ஆதாம் மூலமாக வந்தது? அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ புசிக்காத, ஒரே ஒரு கட்டளை தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதை தேர்ந்தெடுக்கிற இடத்தில் யாரு தான் இருந்தா? ஆதாம் தான் இருந்தா. ஆதாமோட இடத்துல தேவன் என்ன செய்ய முடியாது, தேர்ந்தெடுக்க முடியாது. இதை நீ சாப்பிட்டா என்ன செஞ்சிருவ, மரிச்சு போயிருவ, நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கு தேவன் கட்டளையாக சொல்லுகிறார். அது அவர் என்ன செய்யல, கீழ்ப்படியல, விசுவாசிக்கல. அந்த கனி உட்கொள்ளப்படுகிறது. அவருடைய ஆவியில அங்க என்ன வருகிறது? பாவம் வருகிறது. உங்களுக்கு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மாங்கொட்டை இருக்குது. அந்த மாங்கொட்டையோட இயல்பு என்ன? அதை விதைச்சா ஒரு மாஞ்செடி வரும், அது மரமா மாறும், அதுல நிறைய கனிகள் வரும். அந்த கனிகள் என்ன கொட்டைய விதைச்சோமோ அதோட இயல்பை பெற்றிருக்கும். அது இனிக்குமா புளிக்குமா? அது அந்த கொட்டை என்ன கொட்டை விதைச்சோமோ அது என்ன சுவையில இருக்குமோ அந்த சுவையை தான் அந்த கனியும் என்ன செய்யும், கொடுக்கும். அந்த மாமரத்துல எத்தனை கனிகள் பழுக்கிறதோ அத்தனை கனிகளும் நீங்க என்ன கொட்டைய விதைச்சீங்களோ அந்த இயல்புலதான் அது என்ன செய்யும், இருக்கும். அது என்ன மாதிரி சைஸ்ல இருக்கும், என்ன மாதிரி சுவையில இருக்கும், அது புளிக்குமா இனிக்குமா, அது எல்லாமே இது விதைக்கப்பட்ட கொட்டையை பொறுத்துதான். அது போல ஆதாமுடைய ஆவியில அங்க என்ன புகுந்தது? பாவ இயல்பு. அங்க ஆதாம் மூலமாக தான் ஒட்டுமொத்த மனுக்குலமும் இந்த உலகத்துக்கு என்ன செய்திருக்கு, வந்திருக்கு. அப்ப வெளிவந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் எப்படிப்பட்ட இயல்புல வந்திருக்கும்? பாவ இயல்புல. இந்த வசனம் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாம் பாவம் செய்கிறதுனால பாவிகள் கிடையாது. பிறக்கும் போதே எப்படிதான் பிறக்கிறோம்? பாவ இயல்பில். இந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ரோமர் ஐந்து பனிரெண்டு.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லோருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே தான் மரணமும் இந்த உலகத்துக்குள்ள என்ன செஞ்சுதான் வந்துதான். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். டாக்டர் கிட்ட போகும்போது ஊசி போடுவாங்க. டாக்டரோட நோக்கம் என்ன? உடம்பு சரியாகிறதுக்கு அந்த மருந்தை உள்ள என்ன செய்யணும்? செலுத்தணும். அந்த மருந்தை உள்ள செலுத்துறது எப்படி செலுத்த முடியும்? அந்த ஊசி உடம்புக்குள்ள போகும்போது மருந்து அது வழியா என்ன செஞ்சிரும்? உள்ள போயிரும். அதே போல சாத்தானுடைய நோக்கம் என்ன? நமக்கு நோயை கொடுக்கணும், விளைவுகளை கொடுக்கணும், மரணத்தை கொடுக்கணும், தேவன் திறந்து நம்மளை பிரிக்கணும். அத சும்மா சாத்தானால என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த அதிகாரம் என்ன செய்யாது, கிடையாது. அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இத நமக்கு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு கருவி தேவை அவனுக்கு. அந்த கருவிக்கு பேர் தான் என்ன அப்படின்னா பாவம், அந்த பாவ இயல்பு. அதனாலதான் தேவன் அந்த பாவ இயல்புடைய கனியை நீ என்ன செய்யாத, புசிக்காதன்னு சொன்னார். இந்த பாவம் ஆதாமுக்குள்ள வந்ததுனால அந்த பாவத்தின் மூலமாக உலகத்துக்குள்ள என்ன வந்துதான்? நோய், சாபம், கட்டுகள், பிசாசின் பிடிகள், சாப விளைவுகள், பாவ விளைவுகள், இது எல்லாமே அந்த பாவத்தின் மூலமாக தான் உலகத்துக்குள்ள என்ன செய்து வந்தது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, பாவம் அப்படிங்கிறது ஒரு வேர் மாதிரி, அதோட ஒரு கனி நோய், அந்த செடியோட இன்னொரு கனி சாபம், அதோட இன்னொரு கனி கட்டுகள், அதோட இன்னொரு கனி பிசாசின் பிடிகள். மொத்தத்துக்கு அடியில ஒரே வேர் என்னது? பாவம். அதுவும் நம்ம செஞ்ச பாவம் இல்ல, நம்முடைய முற்பிதா யாரு செஞ்ச பாவம்? நான் சொல்ல வர்றது புரியுதா? யாரு செஞ்ச பாவம்? ஆதாம். அந்த பாவ இயல்பின் மூலமாக உள்ளுக்குள்ள அந்த கனிகள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டு வர ஆரம்பிச்சிட்டு. இந்த நோய் அப்படிங்கிறது பாவங்கிற வேர்ல இருந்து வெளிப்பட்ட ஒரு கனி. இப்போ இந்த நோய் சரியாகணும் அப்படின்னு சொன்னா எது சரியாகணும்? வேர் வந்து என்ன செய்யப்படணும்? சரி செய்யப்படணும். இப்போ இந்த சம்பவம் வாசிக்கலாம். யோவான் ஒன்பது ஒன்று ரெண்டு மூன்று.
அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்து சீலோவாம் குளத்துல ஒரு மனிதனை சொஸ்தமாக்குவார். சொஸ்தமாக்கிட்டு அவர் சொல்லுகிறது என்ன சொல்லுவார் அப்படின்னா, இனி உனக்கு கேடு உண்டாக பாவம் ஒன்றும் செய்யாதே, நீ போ அப்படின்னு சொல்லி அங்க சொஸ்தமாக்கி அந்த மனுஷனை என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். ஏன் அப்படின்னா, அங்க சுகத்தை பெற்று கொண்டாலும் அந்த நபர் பாவத்திற்கு இடம் கொடுத்தால் சாத்தானால மறுபடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும்? நோய கொடுக்க முடியும். அதனால நீ பாவம் செய்யாத அப்படிங்கிறார். நோய் வருகிறதுக்கு ஒரு காரணம் பாவத்தின் விளைவு தவிர மொத்த காரணமும் அதோட விளைவு என்ன செய்யாது, கிடையாது. ஏன் அப்படின்னா, இந்த உலகமே நோய் நிறைந்த உலகம்தான். இந்த உலகமே பாவம் நிறைந்த ஒரு உலகம்தான். ஒரு குழந்தை பிறக்கும் போதே எதுக்குள்ளதான் வருது? நோய் நிறைந்த உலகத்திற்குள் வருகிறது, பாவம் நிறைந்த உலகத்திற்குள் வருகிறது. அது உள்ள நோய் நிறைந்த உலகத்திற்குள்ள, பாவம் நிறைந்த ஒரு உலகத்திற்குள்ள வருகிறதினால் அந்த நோய் அதுக்கு என்ன செய்யுது? வருகிறதை தவிர அந்த குழந்தை பாவம் செய்யல. பிறக்கும் போதே ஒரு குழந்தை நோயோட தான் என்ன செய்யுது? பிறக்குது. அது அந்த குழந்தை செஞ்ச பாவமும் இல்ல, அது பெற்றோர்கள் செஞ்ச பாவமும் இல்ல. இததான் இங்க இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அது நான் செஞ்ச பாவமா? என் பிள்ளை ஒரு பாவமும் செய்யலையே, அது ஏன் நோயில பிறந்திருக்கு? இல்ல என் பெற்றோர்கள் எதுவும் பாவம் செஞ்சுட்டாங்களா? நீங்க அந்த குற்ற மனப்பான்மையில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது குழந்தை செஞ்ச பாவமும் இல்ல, அது பெற்றோர்கள் செஞ்ச பாவமும் இல்ல. அந்த குழந்தை எந்த உலகத்துக்குள்ள வந்திருக்கு? நோய் இருக்கின்ற உலகத்திற்குள் வந்ததினால் அந்த நோய் அந்த குழந்தை என்ன செஞ்சிருக்கு? பிடித்து கொண்டிருக்கு. இந்த சம்பவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இது இவர் செய்த பாவமும் அல்ல, இவரை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். அடுத்த கேள்வி நம்ம என்ன நினைக்கிறோம்? இதுல தேவ நாமம் மகிமைப்படும், தேவன் சுகம் கொடுத்துருவாரு, இந்த மகிமைக்காக தேவன் கண் தெரியாத மாதிரி படைச்சிருக்கிறாரா? தேவ நாமம் மகிமைப்படுகிறதற்காக என் குழந்தை சுகம் இல்லாம இருக்குதா? அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளும் போது, ஓ தேவன் சுகம் கொடுத்துட்டாரு, தேவன் வல்லமை உள்ளவர், அதுல அவர் நாம மகிமைப்படும், அதுக்காகவா இந்த நோய் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தேவன் நோயை கொடுத்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒன்று.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க என்ன செய்யப்பட்டுதான், அந்த வேரான பாவத்தையும் அழிச்சாரா, அதோட கனியான நோயையும் சுமந்து கொண்டாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம வேர்லையும் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, அதோட கனியான நோயிலையும் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. ரெண்டையுமே அவர் என்ன செஞ்சுக்கிட்டார்? சுமந்து கொண்டார். இன்னும் உங்களுக்கு நான் ஆதாரம் காமிக்கிறேன். சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டு மூன்று. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்கி. தாவீது ராஜாவுக்கு அங்க தீர்க்க தரிசனமாக தேவன் கொடுத்திருக்கிறார். எங்கு பாவம் மன்னிக்கப்படுகிறதோ அடுத்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் நோயிலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்துவின் மூலம் அங்க என்ன நடக்குங்கிறத அங்க தீர்க்க தரிசனமாக அவர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். ரொம்ப அழகான வசனம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. நம்ம விசுவாசிக்கிறோமா? தேவன் கிறிஸ்துவின் மூலமாக என் அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார், என் பாவங்களை சுமந்து கொண்டார். விசுவாசிக்கிறோமா? உங்களுக்கு நான் வசனங்கள் காமிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு அஞ்சு. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். இந்த துக்கங்கள் அப்படிங்கிறது எபிரேய மொழியில நோய்கள்னு போடப்பட்டிருக்கும். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எதை சுமந்தாரா? நோய்களை சுமந்துட்டாரா. அவர் சுமந்தா நாம ஏன் சுமக்கணும்? அந்த வசனம் அடுத்து வாசிக்கலாம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்களுக்கு ஒரு தண்டனை உண்டு. உடனே நினைக்கலாம், நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆதாம் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமுமே அந்த இயல்புலதான் என்ன செய்யுது இருக்குது. அந்த இயல்புக்குன்னு ஒரு தண்டனை உண்டு, அந்த அக்கிரமத்துக்குன்னு ஒரு தண்டனை உண்டு. அந்த அக்கிரமங்களின் நிமித்தம் யாரு நொறுக்கப்பட்டாரா? கிறிஸ்து நொறுக்கப்பட்டார். அங்க அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டு அந்த நொறுக்கப்பட்டதுனால அங்க பாவ மன்னிப்பை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? பெற்றுக்கொள்ளுகிறோம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டாராம். அதனால அவருடைய தழும்புகளால நம்ம என்ன செய்யறோமா? சுகமாகிறோம். இது ஏசாயா தீர்க்கதரிசிக்கு கிறிஸ்துவின் மூலம் என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனம் ஏசு கிறிஸ்துவின் மூலம் நடந்ததுக்கு அப்புறம் மத்தேயு சொல்லுகிறார். பார்க்கலாம், மத்தேயு எட்டு பதினாறு பதினேழு.
அஸ்தமனமானபோது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லோரையும் சொஸ்தமாக்கினார்.
இங்க பாருங்களேன், தேவன் சுகம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, அவர் எனக்கு தருவாரா தரமாட்டாரா, இந்த நோயை எனக்கு தேவன் கொடுத்திருக்கிறாரோ, என்ன தண்டனை கொடுத்திருக்கிறாரோ, அவர் நாம மகிமைப்படுறதுக்காக நான் சுமந்துகிட்டு இருக்கிறேனோ, இப்படி எல்லாம் தேவனை பத்தி நினைக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
அஸ்தமனமானபோது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லோரையும் சொஸ்தமாக்கினார்.
அவரை தேடி ஜனக்கூட்டம், நோயினாலையும் அசுத்தாவிகள் பிடித்திருந்த ஜனக்கூட்டமும் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்துதான். வந்திருந்த பிணியாளிகள் எல்லோரையும் சொஸ்தமாக்கினார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப தேவனுடைய விருப்பம் நம்ம வாழ்க்கையில என்னது? இங்க இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு? வந்திருந்த பிணியாளிகள் எல்லாரும் என்ன செஞ்சாரா? சொஸ்தமாக்கினாரா. ஒருவரை கூட உனக்கு நீ வந்து அதுக்கு தகுதி இல்லப்பா, போப்பா, நீ இதுலதான் இருக்கணும், உனக்கான தண்டனை இது அப்படி சொன்னாரா? வந்திருக்கிற எல்லாரையும் மனதுருகி அங்க சொஸ்தமாக்கினாரா? மனதுருகி தொட்டு சொஸ்தமாக்குவார் அதுவும். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய அன்பு, அவருடைய அன்பு என்ன அப்படிங்கிறத தன்னுடைய வார்த்தைகளினாலும் தன்னுடைய செயல்களினாலும் தன்னுடைய வல்லமையினாலையும் அவர் அங்க உறுதிப்படுத்தி காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார். வந்திருக்கிற பிணியாளிகள் எல்லாரும் என்ன செஞ்சாரா? சொஸ்தமாக்குனாரா. அடுத்த வசனம், அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏசாயால நம்ம வாசிச்சோம் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம். அவர் நம்முடைய ஆக்கினைகள்ல ஏற்றுக்கொண்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம். மெய்யாகவே மெய்யாகவே நமது பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார் இல்லையா? அது எப்போ நிறைவேறுச்சா? ஏசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாக வந்து பிணியாளிகளை சொஸ்தமாக்கும் பொழுது, சிலுவையில் அவர் நமக்காக ரத்தம் சிந்தும் போது, நமக்கு அங்கு விடுதலையையும் மன்னிப்பையும் கொடுக்கும் பொழுது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.